ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத் நாளின் நெருக்கத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவார்கள். திருக்குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் தஜ்ஜால் என்று ஒருவன் வருவான். மிகப்பெரிய சோதனை அவனால் முஸ்லிம் சமூகத்திற்கு ஏற்படும். அவன் பேச்சை கேட்டு பல பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க, அவனை நம்பிடுவாங்க கடவுளாக, பல பேர் நம்பிடுவாங்க. ஆனால் நல்ல முஸ்லிம்கள் அவனை நம்ப மாட்டார்கள். நல்ல முஸ்லிம்களுக்கு தெளிவாக தெரியும் இவன் தஜ்ஜால் என்று. அத்தனை அடையாளத்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவன் ஒத்த கண்ணு, அவன் ஒத்த கண்ணு, அவன் நெத்தியில காஃப் ஃபே ரே என்று 3 எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும், குஃபுர்னு எழுதப்பட்டிருக்கும். அவன் இப்படி இப்படி நடப்பான், இப்படி இப்படி செய்வான், இந்த இடத்தில் புறப்பட்டு வருவான், இப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்காங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வருது, மதீனாவில இருந்து ஒருத்தர் தஜ்ஜாலை எதிர்கொள்வார். என்ன நீ நம்ப மாட்டியா, நான் இப்படியெல்லாம் அதிசயங்களை செய்யறேனே, என்ன நம்ப மாட்டியா என்று அவன் தஜ்ஜால் அவரை பார்த்து கேட்பான். அப்ப அந்த முஸ்லிம் சொல்லுவார், நம்ப மாட்டேன், நீ தஜ்ஜாலுங்கிறதை எங்க நபி எங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கார் என்று சொல்லிவிடுவார். அவ்வளவு அடையாளங்கள் இருக்கும். என்ன பிரச்சனைனா, முஸ்லிம் சமூகத்துல தப்புக்கான அடையாளங்கள் எல்லாம் தெரிஞ்சே வழிகட்டு போயிடுவாங்க. தப்புக்கான அடையாளத்தை எது பாத்திலோ பாத்திலுக்கான அடையாளத்தை அல்லாஹ் எங்க வச்சிருப்பான்? எல்லா பாத்திலுடைய நெத்தியிலும் வச்சிருப்பான் அல்லாஹ். யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடலையோ அவங்க வழிகட்டு போயிருவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? இந்த தொப்பி போடுறது, தொப்பி போடக்கூடாது, தொப்பி போட தேவையில்லைன்னு சொல்லியே ஒருத்தன் சமூகத்துல பெரிய பிரச்சனை கிளப்பினான். கிளப்பினானா இல்லையா? ஊரெல்லாம் சண்டை. எதுல? தொப்பியை கடமைன்னு நம்ம சொல்ல கிடையாது. தொப்பி போட்டா தான் நீ முஸ்லீம்னு நம்ம சொல்ல கிடையாது. தொப்பி போடுறது ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை மறைச்சு தான் இருந்தாங்க, தலையை திறந்து எப்போதும் இருக்கல. தலையை கலன்சுவா தொப்பி போட்டிருந்தாங்க, தொப்பிக்கு மேல தலப்பா கட்டியிருந்தாங்க. அதனால தொப்பி போடுறது முஸ்லிம்களுடைய மரபு. இப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது தேவையில்லைன்னு சொல்லி எவ்வளவு சண்டை ஏற்பட்டுச்சிருக்கு. உங்க ஊர்ல ஏற்பட்டிருக்கா இல்லையா? எங்க ஊர்ல ஏற்பட்டுச்சு. ஒவ்வொரு வக்திலையும் சண்டை நடந்துச்சு தொப்பி போடாததுல. ஆனா எவன் தொப்பி போட வேண்டான்னு சொன்னானோ அவன் எப்பவும் தொப்பி போட்டிருந்தான், இப்பவும் தொப்பி போட்டிருக்கான். போட்டிருக்கானா இல்லையா? தொப்பியை என்னைக்காவது கலட்டினானா? தொப்பி கடமை இல்லைன்னு சொல்லி இவ்வளவு பிரச்சனை பண்ணானா இல்லையா? என்னைக்காவது தொப்பியை கழட்டினானாங்க? இப்ப இந்த விவகாரம் வந்ததுக்கு அப்புறம் கூட தொப்பியை கழட்டலையே, தொப்பி போட்டே இருக்கானா இல்லையா? அல்லாஹ் எல்லா அசத்தியத்தின் நெற்றியிலும் இது அசத்தியம் என்று எழுதி வைத்திருக்கிறான். யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடவில்லையோ அவர்கள் அதை பார்க்க மாட்டார்கள்.
இதான் இது அர்த்தம். இவன் விஷயத்திலே அப்படிதான் நடக்கும். தஜ்ஜால் அப்படி வருவான். தஜ்ஜால் விஷயத்தில் யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடினானோ அவர்கள் எல்லாம் தப்பிப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்லி கொடுத்தாங்க, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுங்க, தஜ்ஜாலுடைய பிரச்சனையிலிருந்து தப்பிப்பீங்கன்னாங்க. சூரத்துல் கஹ்ஃப் ஓதுனா யாரு சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி 10 ஆயத்துக்களை மனனம் செய்கிறார்களோ ஓசிமமின் ஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். நாங்க.